வணக்கம். ஃபெஞ்சல் புயலின் கோர தாண்டவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை காலை வானிலை ஆய்வறிக்கை. காலை வணக்கத்துடன் ராஜா. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்போதைய வானிலை அமைப்பு சில ஆண்டுகளில் உருவானதிலே ஒரு வித்தியாசமான புயலாக இருக்குங்க இந்த ஃபெஞ்சல் புயல். முதல்ல புயல் உருவாகும்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டது. அடுத்து ரெண்டு நாட்களாக புயல் இப்போ உருவாயிடும் இப்போ உருவாயிடும்னு சொல்லிட்டு வந்ததாக சொல்லின்னு வந்தாங்க. ஆனால் அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே இருக்கும் என்று கூறப்பட்டது. பிறகு இது புயலாக வலுப்பெறும் என்று கூறப்பட்டது. இந்த ஃபெஞ்சல் புயல் நேற்று மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து தற்போது வரை அந்த புயலின் முன்பகுதி கரையை கடந்து வருகிறது. அந்த புயல் தற்போது இன்று அதிகாலையில் புயல் கரையை முழுவதுமாக கடந்து விட்டதா இல்லையா, தற்போது புயல் எங்கு இருக்கிறது, எங்கெல்லாம் மழை பொழிய வாய்ப்பிருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இது எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கையாகும். தற்போது ஃபெஞ்சல் புயல் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வந்த புயல் நேற்று தற்போது மேற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்திற்கு அருகே கரையை கடக்க தொடங்கியிருக்கு நேற்று மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து. இது முழுமையாக கரையை கடந்து முடிப்பதற்கு இன்று காலை வரை எடுத்துக்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இல்லை தொடர்ந்து அதே இடத்தில் நீடித்து இன்று மாலை வரை கூட எடுத்துக்கொள்ள வாய்ப்பிருக்கிறது. ஏன்னா இதில் மிக துல்லியமாக வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியல இந்த புயல் எப்பொழுதுதான் கரையை கடந்து முடிக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னாக்கா நேற்று மாலையே கரையை தொட்ட புயல் இன்றும் அதே இடத்தில் தொடர்ந்து தற்பொழுதும் நீடித்து கொண்டிருக்கிறது கடந்த எட்டு மணி நேரமாக. இது இன்று மாலையும் மாலை வரை வந்து பார்த்தாக்கா நீடிக்க வாய்ப்பு இருக்குது. இதே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புயல் நீடிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதனுடைய நகர்வுகளை வந்து பார்த்தாக்க கணிப்பதில் மிக சிரமமாக இருக்கிறது. இந்திய வானிலை மையமே வந்து பார்த்தாக்க குழம்பி போயிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாம். புயல் கரையை கடக்க தொடங்கி இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாலு மணி நேரத்தில் கரையை தொடங்கி க கடந்து முடிச்சிடுன்னு சொன்னாங்க. ஆனால் புயல் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கவில்லை தற்போது வரை. அதிகாலையிலும் இல்லை காலை பொழுது வெடிந்ததும் புயல் கரையை கடக்குமா என்று கேட்டால் அதற்கு பதில் இல்லை. புயல் கரையை கடக்கும்போது கடக்கும். ஏன்னாக்கா பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு இந்த புயல் வந்து பார்த்திங்கன்னா நின்று விளையாடி கொண்டு இருக்கிறது கடற்கரையிலே. அடுத்து வரக்கூடிய பத்து மணி நேரங்களில் புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களில் தொடர் கனமழை பொழிந்து வரும். இது தொடரவும் வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே நேற்று காலையிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை வந்து பார்த்தாக்கா பதிவாகி வந்தது. நேற்று மாலை முதல் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழையாக பதிவாக தொடங்கியது. இரவில் இருந்து பலத்த காற்றுடன் தொடர்ந்து அதி கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இது விழுப்புரம் மாவட்டத்தில் வரலாறு காணாத ஒரு மழைப்பொழிவாக இருக்கிறது குறைந்த நேரத்தில். இதுவரை இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நேற்று மறுநாள் விழுப்புரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான மழையே இல்லாமல் காஞ்சி போயிருந்தது, ஏரி குளங்கள் ஆறுகள்லாம். தற்போது நேற்றையிலிருந்து பெய்த மழையால் விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் அதீத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மற்றும் அனைத்து வயல்வெளிகளிலும் வந்து பார்த்திங்கன்னா இடுப்பளவு தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா தேங்கி நிற்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. அதே போல் நேற்று சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் கொட்டி தீர்த்த கனமழையானது நேற்று இரவு விலகி அது விழுப்புரம் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை ஆகிய பகுதிகளின் மீது அடர்ந்த மேகங்கள் விழத் தொடங்கியது. அந்த அடர்ந்த மேகங்கள் தொடர்ந்து பனிரெண்டு மணி நேரமாக நங்கூரமிட்டது போல் விழுப்புரம் மாவட்டத்தின் மேலே நீடிக்கிறது. அதனால் விழுப்புரம் மாவட்டத்தில் தொடர்ந்து அதி கனமழை பொழிவு இருந்து கொண்டே வருகிறது தற்போது வரை. ஆனால் இந்திய வானிலை ஆய்வு மையமே வந்து பார்த்திங்கன்னா சென்னை சுற்று வட்டார மாவட்ட, அதாவது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திரு திருவள்ளூர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதி கனமழைக்கான வாய்ப்பு வந்து பார்த்தாக குறைந்து விட்டது. இதுக்கப்புறம் வரக்கூடிய நேரங்களில் மிதமான மழைப்பொழிவு தான் இருக்கும் விட்டு விட்டு. ஆனால் தரைக்காற்று மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ப ஒரு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்தாக்க வீசும்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அறிக்கை கொடுத்துருந்தாங்க. ரெட் அலர்ட் அவங்களுக்கு விடுக்கப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா வாபஸ் பெறப்பட்டது இரவு. குறிப்பாக நேற்று முதலே நாம் பதிவு செய்திருந்தோம், மரக்காணத்திற்கும் மாமல்லபுரத்திற்கும் இடையே கரையை கடக்கும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட நேரத்தில் அதீத கனமழை கொடுக்கறதுக்கு வந்து வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருந்தோம். அதுபோலவே ஒரு குறிப்பிட்ட இடம், அதாவது விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டத்தில் தற்போது கரையை கடக்கும்போது, அதாவது மரக்காணம் மரக்காணத்திற்கு அருகில் கரையை கரையை கடக்கும்போது புயலின் மேற்பகுதி தென்மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அடர்ந்த மேக குவியல் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் தொடர்ந்து அதி கனமழை அதீத கனமழை பொழிந்து வருகிறது பலத்த காற்றுடன். நேற்று காலை தொடங்கிய மழை படிப்படியாக அதிகரித்து நேற்று மதியம் முதல் கனமழை பொழிவாக, நேற்று மாலை முதல் அதீத கனமழை பொழிவாக எழுபது கிலோமீட்டர் பலத்த காற்றுடன் தற்போது வரை கொஞ்சம் கூட கேப் கொடுக்காம தொடர்ந்து அதி கனமழை பொழிந்து வருகிறது. விழுப்புரம் மாவட்ட மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணியிருக்காங்க. விதைத்தல் பணி, வேர்க்கடலை விதைத்தல், உளுந்து விதைத்தல், காராமணி விதைத்தல் போன்ற பணிகள்லாம் வந்து பார்த்தாக்க செய்திருந்தாங்க. தோட்டப்பயிர்கள்லாம் வந்து பார்த்தாக்க செய்திருந்தார்கள். அதில் எல் அது அனைத்து பயிர்களிலுமே இடுப்பு அளவு தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய அவல நிலை வந்து பார்த்தாக்கா ஏற்பட்டுள்ளது. அடு அடுத்து இந்த மழை எப்போ தான் நிற்கும் சொல்லிட்டு கேட்டுக்கின்னு இருக்காங்க. இந்த மழையானது அடுத்து மாலை வரை வந்து பார்த்தாக்கா நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று மாலை வரை விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் குறிப்பாக இந்த புயலை பார்த்தால் பல்வேறு வானிலை காரணிகளுடன் ஒரு சம்பந்தப்பட்ட புயலாக இருக்குங்க. அதாவது புயல் உருவாகும் தருணத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா மேற்கத்திய இடையூறு, அரேபிய உயரழுத்தம், பசிபிக் உயரழுத்தம் என பல்வேறு இடையூறுகளுடன் காற்று முறிவும் ஒரு சாதகமற்ற சூழ்நிலையாக இருந்தது. இது புயல் உருவாகுமா என்று சாதகமற்ற சூழ்நிலை இருந்தது.
இது புயலாக உருவாவதற்கே ரெண்டு நாட்கள் சற்று தாமதமாக தான் உருவாகுச்சு. தற்போது கூட கரையை நெருங்கும் போது கூட புயலின் திசையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. நேற்று முதலில் மேற்கு வடமேற்காக நேற்று காலை முதல் நகர தொடங்கி சென்னையில் கடும் மழைப்பொழிவை ஏற்படுத்தி வேளச்சேரி போன்ற பகுதிகளெல்லாம் கடுமையான வெள்ளப்பெருக்கு வந்து பார்த்தாக்க ஏற்படுத்துச்சு. இன்று காலையில் பார்த்தா தான் தெரியும் அங்கெல்லாம் என்ன நிலைமைன்னு. ஆனால் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அது மேற்கு தென்மேற்காக நகர்ந்து வருகிறது. மேற்கு தென்மேற்காக. அதற்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரேபிய உயர் அழுத்தம் தான் வந்து பார்த்திங்கன்னா காரணமாக பார்க்கப்படுகிறது. கரையை கடக்கும்போது மிக மிக மெதுவாக நகர தொடங்கி இருக்குது. இல்லை சில நேரங்கள் வந்து பார்த்தாக்கா நகராமலும் இருக்குது. நம்ம நேற்று சொன்னோம் ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்தாக்கா நகர்ந்து வருதுன்னு சொன்னோம். ஒரு சமயம் ஏழு கிலோமீட்டரில் நகருது, ஒரு ச சில சமயம் ரெண்டு கிலோமீட்டரில் நகருது, ஒரு சில சமயம் நகராமலே இருக்குது. அதனால் இதை கணிப்பது வந்து பார்த்திங்கன்னா எப்போ தான் இது கரையை கடந்து முடிக்கும் என்பது கணிப்பது மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயமா இருக்குது. தற்பொழுது விழுப்புரம், புதுவை, கடலூர், கள்ளக்குறிச்சி பகுதிகளில் மிக கனமழை பொழிவு வந்து பார்த்தாக்கா பதிவாகி கொண்டு வருகிறது. இப்போ நம்ம பதிவு பண்ணக்கூடிய நேரத்தில், அதிகாலை நேரத்தில், குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் குறுகிய நேரத்தில் பலத்த காற்றுடன் அதி கனமழை கொடுத்து வருகிறது தற்போது அந்த பெஞ்சல் புயல். இது வரம் இதுவரை வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்ட மக்கள் இது போன்ற ஒரு மழையை பார்த்ததே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு இந்த மழை இருக்கிறது. தற்போது அதிகாலை வேளையில் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த புயலானது வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா டச் பண்ணிங்கன்னா அதனுடைய விளிம்பு டச் பண்ணிங்கன்னா மழையை கொடுத்துக்கின்னு இருக்குது. வட கடலோர மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழையை கொடுத்துக்கின்னு இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மதுராந்தகத்துக்கு இந்தாண்ட, அதாவது காஞ்சிபுரத்துக்கு கீழே மழையை கொடுத்துக்கின்னு இருக்குது. அதாவது மரக்காணம், விழுப்புரம், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, கடலூர் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதீத கனமழை வந்து பார்த்தாக்கா பொழிவு காணப்படுகிறது. நீங்கள் வரைபடத்திலே பார்க்கலாம். அந்த ரெட் கலர் ரோஸ் கலரில் இருக்கிறதுலாம் அதீத கனமழை. இப்போ அந்த எல்லோ கலரில் இருக்கிறதுலாம் கனமழை. இது போல் வந்து பார்த்திங்கன்னா மழை கொடுத்துக்கின்னு இருக்குது தற்பொழுது. தற்போது புயல் கரையை கடக்க துவங்கினாலும் மழை இத்துடன் வந்து பார்த்திங்கன்னா முடியலைங்க. வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை தொடரும். ஆனால் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மழையாக இருக்காது. நாளை நாளை மறுநாள் தீவிரமான மழையாக இல்லாமல் ஆங்காங்கே மிதமான மழையாகவும் கனமழை பொழிவாகவும் விட்டு விட்டு இருக்கக்கூடும் அவ்வப்போது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் இன்று விட்டு விட்டு மிதமான மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னாக்கா அங்கேருந்து நகர்ந்து வந்துவிட்டது புயல் நிகழ்வு புதுச்சேரியை நோக்கி. சரி, மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லாம் எங்களுக்கு எப்போ மழை பெய்யும்னு சொல்லிட்டு கேட்டுங்க கேட்டுங்கன்னு இருக்காங்க. இந்த புயல் வந்து பார்த்திங்கன்னா வட கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மழையை கொடுக்க போகிறது கிடையாதுங்க. இது இன்று மாலை அல்லது இன்று இரவு இல்லை இன்று காலை எப்போ வேணாலும் வந்து பார்த்தாக்கா இது முழுவதுமாக கரையை கடக்கலாம். புதுச்சேரிக்கு அருகே கரையை கடக்கலாம், அதாவது வடக்கு பக்கமாக கரையை கடக்கலாம்.
இது கடந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தாக்கா கனமழையை கொடுத்து கொண்டே வந்து பார்த்தாக்கா போகும். ஒரு சில மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் குறிப்பிட்ட இடங்களில் மிக கனப்பொ கனமழை பொழிவையும் ஏற்படுத்தும். அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களிலும் கனமழை பொழிவை வந்து பார்த்திங்கன்னா நாளை நாளை மறுநாளும் வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்தும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடக எல்லையோர மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருவண்ணாமலை இது போன்ற மாவட்டங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா கனமழையோ கனமழையை வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்தும் டிசம்பர் ரெண்டு மூணு ஆகிய தேதிகளில். அது மட்டும் இல்லை, கடற்கரை ஓர மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள்லையும் வந்து பார்த்தாக்கா மழைப்பொழிவின் தாக்கம் வந்து பார்த்தாக்கா இருக்கும். ஏன்னாக்கா இது புல் எஃபெக்ட் ரெயின் என்று சொல்லக்கூடிய ஈரப்பதமான கிழக்கு திசை காற்றை ஈர்த்து கனமழை பொழிவை வந்து பார்த்தாக்கா பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஆங்காங்கே. இது டிசம்பர் மூணாம் தேதி தான் அரபிக்கடலுக்கு போகும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கிருந்து வங்கக்கடலில் கிழக்கு திசை காற்றை வந்து பார்த்தாக்கா தமிழகத்தின் ஊடே வந்து பார்த்தாக்கா இருக்கும். அதனால் டிசம்பர் மூணு நாலு வரை வந்து பார்த்தாக்கா மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா இருக்கும் தமிழகத்தில் ஆங்காங்கே. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த புயலின் நக நகர்வுகளை நீங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்து தெரிந்து கொள்றதுக்கு நமது வானிலையோடு வந்து பார்த்தாக்கா தொடர்ந்து இணைந்திருங்க. நம்ம மிக துல்லியமாக வந்து பார்த்தாக்கா நம்ம சொல்லிக்கின்னு இருக்கோம். கரெக்டாக இப்போ எங்கே மழை பெய்யுது, இது எங்கே கரையை கிடக்குதுன்னு சொல்லிட்டு கடந்த ஒரு வாரமாக துல்லியமாக சொல்லியிருக்கோம். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தாக்கா நம்மளுடைய டம்ப் நைல் இருக்கும் பாருங்கள், அதை எடுத்து பாருங்கள். நம்ம சொன்னது தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ந நடக்குது. விழுப்புரம் நேற்று நம்ம டம்ப் நைல் மதியம் என்ன போட்டோம், இருபத்தி நாலு மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா வட கடலோர மாவட்டங்களில் தொடர் கனமழை பொழிவு வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்தும் சொன்னோம். இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு மேலேயும் வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்தி கொண்டு இருக்குது. அதுவும் அதி கனமழை பொழிவாக வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்துது. இன்னும் சொல்லப்போனாக்கா விழுப்புரத்தில் இன்னும் மழை முடியலை, இன்னும் கனமழையாகவே வந்து பார்த்தாக்கா பொழிஞ்சிக்கின்னு இருக்குது. இது எப்போ நிற்கும் தெரியல. அதனால் விழுப்புரத்தின் நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியலை. தற்போது இந்த மழை மழைப்பொழிவின் தீவிரமானது வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் கடலூர் வரை வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்ட மாவட்டம் வரை வந்து பார்த்தாக்கா தீவிரமாக இருக்குது மழைப்பொழிவு. அதுக்கு அண்ணாண்ட மயிலாடுதுறை, நாகையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே மிதமான மழை, கனமழை, சாரல் தூறல் மழைப்பொழிவாக இருக்குது. அதே போல் உள் மாவட்டங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, சின்ன சேலம் இது போன்ற பகுதிகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவின் தீவிரம் வந்து பார்த்தாக்கா நன்றாகவே இருக்கிறது. தற்பொழுது இன்றும் நீடிக்கும். அடுத்து வரும் நாட்களில் இது தமிழக பகுதிகளை கடந்து இது மே மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து அரபிக்கடலை சென்றடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் வ வரக்கூடிய நாட்களிலும் மழை பொழிவு இருக்குது. பொழியாத இடங்களிலும் மழை பொழிய இருக்கிறது. மழை பெய்யும் என்ற நம்பிக்கையில் இருங்கள்.
சரிங்க, இத்தோடு இந்த மழை வந்து பார்த்தாக்கா முடிஞ்சு போச்சா பருவமழை சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஜனவரி மாதம் வரை வந்து பார்த்திங்கன்னா மழை நீடிக்க இருக்குங்க. இன்னும் ஒரு மாதத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா பருவமழை இருக்குது. அதிலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுற்று மழையை விட அடுத்த சுற்று மழை வந்து பார்த்திங்கன்னா பரவலாக தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா பரவலான மிக கனமழையை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்துறதுக்கு அதுவும் ஒரு தீவிரமான புயல் நிகழ்வாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இது நமக்கு டிசம்பர் ரெண்டாவது வாரத்தில் தொடங்கும்னு சொல்லிட்டு நம்ம மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தாக்க சொன்னோம். டிசம்பர் பத்துக்குள்ளே ஒரு புயலும் நவம்பர் இருபதுக்கு மேலே ஒரு புயலும் வந்து பார்த்தாக்க தமிழகத்தை தாக்கணும். அது போலவே டிசம்பர் ஆறு ஏழு ஆகிய தேதிகளில் வந்து பார்த்தாக்க இது உருவாகிடும். டிசம்பர் ஒன்பது பத்து இல்லை பதினொன்று ஆகிய தேதிகளில் இது தமிழகத்திற்கு நெருக்கமாக வந்து மிக கனமழையை வந்து பார்த்தாக்க ஏற்படுத்தும் டிசம்பர் பதினைந்து வரை. இந்த மழையாவது வந்து பார்த்தாக்கா தென் தமிழகத்துக்கு வருமா, டெல்டா மாவட்டத்தில் வந்து பார்த்தாக்கா கரையை கடக்குமான்னு சொல்லிட்டு மக்கள் வந்து பார்த்தாக்கா எதிர்பார்த்துக்கின்னு இருக்காங்க. இது புயலாக உருவாயிடுச்சுன்னா வந்து பார்த்தாக்கா தீவிர புயலாக மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது இலங்கை, வட இலங்கையை கடந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டெல்டா பகுதிகளை நோக்கி வருவதற்கே வாய்ப்பு இருக்குது. ஸோ டெல்டா பகுதிகளை நோக்கி வந்தாக்கா தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்தாக்கா மழையை கொடுக்கும். இந்த நிகழ்வும் வந்து பார்த்தாக்கா கரை கடந்து அரபிக்கடலுக்கு போய் புல் எஃபெக்டால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிசம்பர் இருபது வரை வந்து பார்த்தாக்கா மழையை ஏற்படுத்தும். அதனால் வரும் நேரங்களில் வரும் நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை அதிகமாக இருக்கிறது. அடுத்தடுத்து நிறைய நிகழ்வுகள் இருக்கிறது. ஆகவே விவசாய மக்கள் மற்றும் பொதுமக்கள் எமது வானிலையை அறிந்து விவசாயம் செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.